இத்தனை சண்டை நடந்தாலும் இந்த ஸ்பெக்டேட்டர் இண்டெக்ஸ் வெளியிட்டிருக்கு பாருங்க. முதல் பத்து நாடுகள் சந்தோஷமா இருக்கிற நாடுகள். No matter what happens, Israel is alive and happy, Israel takes the second place அப்படிங்கிறத கொடுத்துருக்குறாங்க. இப்போ போன வாரம் தொடர்ச்சியாக தாக்குதல் நடந்துக்கிட்டே தான் இருந்தது. டெல் அவீவ் அவங்களுடைய தலைநகர் முக்கியமான ஒரு பகுதி இல்லையா? அப்போது ஜெருசலேம் அவங்களுடைய கேபிட்டல். அப்போது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த டெல் அவீவ் அங்கேயும் தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. ஸோ இஸ்ரேல் லெபனான் மீது தாக்குதல் நடத்தி கொண்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த டோட்டலாக இந்த மேப்பில் பார்த்தீங்கன்னா அவங்க என்ன செய்கிறாங்கன்னா அந்த கடலோர பகுதிகளில் அவங்க முன்னேறி சென்று அதை கம்ப்ளீட்டாக சரவுண்ட் பண்ணி அதை அவங்களுடைய கண்ட்ரோலுக்குள்ளே கொண்டு வந்துருவாங்க அப்படிங்கிறதும் சொல்லப்படுகிறது. லெபனானில் சதர்ன் லெபனானில் சில கிராமங்களை கைப்பற்றி அந்த இடத்துல இஸ்ரேல் தேசத்தினுடைய கொடி பறக்க விட்டிருக்கிறது. அப் அதை நம்ம பார்க்கிறோம். இது பார்த்தீங்கன்னா ஈரானுடைய அவங்களுடைய நியூக்ளியர் வெப்பன் சைட். அந்த இடத்துக்கு நான் வருகிறேன். இப்போவும் அண்டர் கிரவுண்டை அவங்க கண்டுபிடிச்சு அந்த லெபனானில் இருக்கக்கூடிய அந்த அந்த இடத்துல எல்லாம் அந்த வெப்பன் ஸ்டோர் ஹவுஸை காலி பண்ணுறாங்க. இந்த இடத்துல நம்ம ஒரு வீடியோ ஒன்று பார்க்கலாம், அவங்களுடைய அண்டர் கிரவுண்டு வீடியோ, அவங்க அண்டர் கிரவுண்ட் வீடியோ பார்க்கலாம். பாருங்க, பூமிக்கு அடியில் உள்ள எப்படி தீவிரவாதிகள் இருக்கிறாங்க. ஒரு கிச்சன் செட்டப் இருக்கு, ஒரு பெட்ரூம் செட்டப் இருக்கு. இது எல்லாமே பூமிக்கு கீழே. இது எல்லாத்தையுமே இந்த கடந்த வாரங்களில் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க, கண்டுபிடிச்சு கைப்பற்றி இருக்கிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ஏராளமான ஆயுதங்கள், வெடி மருந்துகள், அந்த ரொம்ப அபாயகரமான வெப்பன்ஸ் எல்லாத்தையுமே கைப்பற்றி இருக்கிறாங்க ஐடிஎஃப், இஸ்ரேல் இராணுவம். ஸோ இந்த மாதிரி தீவிரவாதிகளுடைய எண்ணிக்கை அதிகமாச்சுன்னு என்ன ஆகும்? So that is a very big threat to the entire world. உலகத்துக்கே ஒரு மிக எங்கேயோ நம்ம இருக்கிறோம் நீங்கள் நினைக்காதீங்க, ரொம்பவே வேகமாக வந்துட்டுருக்குன்னு சொல்லலாம். அடுத்த ஒரு பயங்கர செய்தின்னு தான் சொல்லுவேன். இன்னொரு வீடியோ கூட நம்ம பார்க்கலாம். அதே போல் ஐடிஎஃப் எப்படி அதை ஐடென்டிஃபை பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, லெபனானில் இருக்கக்கூடிய பல பிளேசஸில் அபாயகரமான பிளேசஸை வந்து இல்லை the next video இப்போ இந்த இடத்த பாருங்க. இவங்க வந்து டெக்னாலஜியில் பயங்கரமாக வளர்ந்துட்டாங்க இஸ்ரேல். ஏன்னா இஸ்ரேல் வந்து முழுக்க முழுக்க எதிரிகளுக்கு நடுவில் இருக்கிறதுனால ஸோ எங்கெங்க இருந்தெல்லாம் அவங்களுக்கு தாக்குதல் வரும், எங்கெங்கெல்லாம் அண்டர் கிரவுண்டு டனல்ஸ் இருக்குது, எங்கெங்கெல்லாம் வெப்பன்ஸ் ஸ்டோரேஜ் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, இதெல்லாம் ரொம்ப துல்லியமாகவே அவங்க கணிச்சு வச்சிருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் தான் அதெல்லாம் அவங்க குறிவைத்து இப்போ என்ன செஞ்சிட்ருக்கிறாங்கன்னா தாக்குதல் நடத்திட்டு இருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு நாளில் முடிகிறது கிடையாது, இது பல காலங்கள் செல்லும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி பல இடங்கள்லேருந்து தாக்குதல் நடக்குது. But still Israel lives, Israel தாக்கு பிடிக்குது, இஸ்ரேல் எல்லாத்தையும் கைப்பற்றி கொண்டே வருகிறது அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஆனால் அதே சமயத்தில் Haifa, Tel Aviv, central Israel அந்த பகுதிகளில் தொடர்ந்து தாக்குதல் நடந்துக்கிட்டே தான் இருந்தது. இந்த ராட்வான் ஃபோர்ஸஸ் அதுவும் அங்கே ஹெஸ்போலாவுடைய இயக்கத்தை சேர்ந்தது தான். ஸோ அந்த இடத்துல இப்படிப்பட்ட தாக்குதல் இருந்ததை நம்ம பார்க்குறோம். இதில் என்னென்னா அதிகமாக அவங்க கண்டுபிடிச்ச ஆயுதங்கள், ப்ரெசன்டேஷனுக்கு நேராக போகலாம். அவங்க கண்டுபிடிச்ச ஆயுதங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரஷ்யா நாட்டை சேர்ந்தது. இந்த பேரெல்லாம் சொல்லும்போது நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க, நம்ம எசேக்கியேல் தீர்க்க தரிசன புஸ்தகத்தினுடைய முப்பத்தி எட்டாம் அதிகாரத்துக்கு நெருங்கி இருக்கிறோம் அப்படிங்கிறதுல நம்ம கவனம் வச்சுக்கிட்டே வரணும். அப்போ சதர்ன் லெபனான்லேருந்து ஏகப்பட்ட குவான்டிட்டிஸ் ஆஃப் வெப்பன்ஸ் எடுத்திருக்கிறாங்க. அது எல்லாமே ரஷ்யாவோட கார்னெட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆன்டி டேங்க் மிசைலை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. கடந்த வாரம் பிரைம் மினிஸ்டர் பெஞ்சமின் நெத்தன்யாகு அவங்களுடைய வீடு மறுபடியும் தாக்கப்பட்டிருக்கு. சிசேரியாவில் இருக்கக்கூடிய அவருடைய வீடு தாக்கப்பட்டிருக்குது. பட் இருந்தாலும் தேவ கிருபையினாலே அவர் பாதுகாக்கப்பட்டிருக்கிறார். அதே போல தான் செனேட்டர் ஜான் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஏற்கனவே இந்த இஸ்ரேல் மேலே ஒரு அரெஸ்ட் வாரண்ட் இருக்கு இல்லையா, அதை குறித்து அவர் கண்டித்து ஒரு அறிவிப்பை கொடுத்துருக்கிறாரு. நாங்கள் இஸ்ரேல் தேசத்தோடு நாங்கள் இருப்போம் அப்படிங்கிறது. கடந்த வாரம் காசா பகுதியில் பிரைம் மினிஸ்டர் பெஞ்சமின் நெத்தன்யாகு காசாக்குள்ளே போய் சொன்னார், இனிமேல் க ஹமாஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய தீவிரவாதி இங்கே உள்ள நுழையவே முடியாது, இனிமேலே வர முடியாது, எங்களுடைய பிணை கைதிகளை நீங்கள் விடுதலை செய்யணும். ஒரு பிணை கைதியை நீங்கள் எங்களுக்கு காட்டி கொடுத்தீங்கன்னா, எங்கள் கையில் ஒப்படைச்சிங்கன்னா ஃபைவ் மில்லியன் டாலர்ஸ் உங்களுக்கு நாங்கள் கொடுக்குறோம் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்குறாங்க. ஏற்கனவே பசி பஞ்சத்தில் இருக்கக்கூடிய காசா மக்களாக இருக்கட்டும், தீவிரவாதிகளாக இருக்கட்டும் வருவாங்கங்கிறதை எதிர்பார்க்கிறோம். அதே சமயத்தில் பல இடங்களில் இடத்த காலி பண்ணுங்கிற இவாக்குவேஷன் ஆர்டரும் கடந்து போயிட்டுருக்கு. மக்கள் கூட்டம் கூட்டமாக வேறு இடங்களுக்கு குடிபெயர்ந்து போய்கிட்டே இருக்கிறாங்க. அதே சமயத்தில் இந்த நம்ம பார்த்தோம், இது எல்லாத்துக்கும் இந்த தீவிரவாதத்துக்கு தலை எதுன்னு கேட்டிங்கன்னா ஈரான். ஈரானுடைய supreme leader Ayatollah Ali Khamenei போன வாரத்தின் செய்தி என்னன்னா, இவர் கோமால இருக்கிறதாவும் நியூஸ் வெளியே வந்திருக்குது. இவர் இருக்கிறாரா என்கின்ற செய்தி இதுவரைக்கும் வரல. அதற்கு நடுவில் என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, அவருடைய மகனை அதே இடத்துல அறிவித்திருக்கிறாங்க, அந்த சுப்ரீம் லீடரா அறிவி அறிவிப்பும் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இனி வரக்கூடிய நாட்களில் தான் நமக்கு தெரியும் இனி என்ன சம்பவம் அப்படிங்கிறது.
அடுத்தது அலி ஃபதாவி பாருங்க, இவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொன்னா, இஸ்ரேல்னு ஒரு நாடே நாங்கள் இல்லாமல் போயிரும் பாருங்க. ஸோ இவர் சொல்லியிருக்காரு, இந்த உலகம் கண்டிப்பாக பார்க்கும், சீக்கிரத்தில் இந்த சியோன் ரெஜிம் கம்ப்ளீட்டாக டிஸ்ட்ராய் ஆகிறத இந்த உலகம் கம்ப்ளீட்டாக பார்க்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதே மாதிரி இவங்களை வந்து எப்படி காமிச்சுக்குவாங்கன்னா, நாங்கள் we are party of God அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்கள் இருப்போம், இந்த தீமை, இந்த கர்ஸ், இந்த இஸ்ரவேலர்கள் அழிந்து போவார்கள் அப்படின்னு சொன்னாங்க. இதெல்லாம் இந்த எலெக்ஷனுக்கு முன்னாடியிலிருந்து வந்தது. இப்போ ஒன்றும் பேச்சு மூச்சையே காணோம். பட் அடுத்தது ரொம்ப ஒரு முக்கியம் என்னன்னா, அட்டாமிக் எனர்ஜி ஏஜென்சி ஈரான் என்ன சொல் ஈரானை குறித்து ஒரு தகவல் வெளியிட்டிருக்கிறாங்க. அவங்க எல்லா அவங்களுடைய அணு ஆயுத சோதனைகள்லாம் முடிச்சு ஒரு தேர் ஸ்டெப் ஃபார் அவே, ஒருவேளை அவங்களுடைய அட்டாமிக் எனர்ஜி அவங்க பயன்படுத்தலாம் அப்படிங்கிறதும். ஸோ ஈரான் கிட்ட இருக்கக்கூடிய நியூக்ளியர் ஃபெசிலிட்டி ஏதோ இஸ்ரேல் நாட்டுக்கு மட்டும் நினைக்காதீங்க, முழுவதுமான மிடில் ஈஸ்டுக்கே ஒரு அச்சுறுத்தக்கூடிய ஒரு செய்தி தான். நம்ம எல்லாருக்கும் நம்ம வாகனத்தை ஓட்டணும்னா அங்கிருந்தா ஆயிலிருந்து எல்லாம் வாங்குறோம். ஒரு மூன்றாம் உலகப் போருக்கு போகக்கூடிய ஒரு அபாயமான சூழ்நிலையும் அதிகமாயிட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரில்லியண்ட்டான ஒர்க் என்ன பண்ணியிருக்கு இஸ்ரேல் அப்படின்னா, கடந்த வாரம் அக்டோபர் தாக்குதல், அதாவது ஈரான் மேலே அது நடத்திய அந்த தாக்குதல், அதில் ஒரு பர்டிகுலர் பிளேஸை குறிவைத்து அவங்க தாக்குதல் நடத்தினாங்க. தான் தலேகான் டூ அப்படின்னு சொல்லக்கூடியது. என்னன்னா, இந்த பிளேஸை பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அவங்க நியூக்ளியர் ஃபெசிலிட்டி வச்சிருக்கிறதான ஒரு அறிவிப்பை யாருக்குமே கொடுக்கல, இன்க்ளூடிங் அமெரிக்காவுக்கும் அவங்க கொடுக்கல. ஆனால் இதை டோட்டலாக இங்கே இருக்கக்கூடிய சென்டர் வந்து ரெண்டாயிரத்தி இரு மூணுல இருந்தே உபயோகம் இல்லாமல் தான் இருந்திருக்கு. ஆனால் அமெரிக்காவும் சரி இஸ்ரேலும் சரி அவங்களுடைய இன்டெலிஜென்ட் ஏஜென்சி இதை ரொம்ப கவனிச்சுட்டே வந்திருக்கிறாங்க. சமீப காலத்தில் இதை ஆக்டிவ் ஆகி அங்கே இருக்கக்கூடிய அணு ஆயுத சோதனைகளை இவங்க நடத்திட்டே தான் இருந்திருக்கிறாங்க. ஈரான்ல இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்களுக்கு கூட இது தெரியலன்னா பாருங்களேன். அப்ப இஸ்ரேல் சொல்லுது, உன்னோட நாட்டில் இருக்கக்கூடிய கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸ்க்கே நீ என்ன பண்றங்கிறது தெரியாம இருக்கலாம், ஆனா நாங்க அதை கண்டுபிடிச்சிருக்கிறோங்கிறத கொடுத்துருக்குறாங்க. அதுல ஒரு சில பகுதிகளில் அவங்க தாக்கி அழிக்கவும் செய்திருக்கிறாங்க. போன தடவை இஸ்ரேல் ஈரான் மேல நடத்தின ஒரு தாக்குதல் முக்கியமான ஹெஸ்போலாவுடைய இன்ஃபர்மேஷன் ஆஃபீஸராக இருந்த ஒருத்தரை எலிமினேட் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது he was killed in the attack. அது இப்போ இந்த இது யுனைடெட் ஸ்டேட்ஸுடைய ஆட்சி மாறி இருக்கு. பைடன் இருந்தப்போ அவர் சொல்லியிருக்கிறாரா ரொம்ப அழகா, ராஃபாக்குள்ள இஸ்ரேல் நுழையக்கூடாது அப்படின்னு கம்ப்ளீட்டாக ஒரு வார்னிங் கொடுத்துருந்தாங்க. நீ அப்படி நுழைஞ்சினா நீ தனித்து விடப்படுவ அப்படின்னு ஒரு எச்சரிப்பையும் கொடுத்துருக்குறாங்க, ஒரு வார்னிங் கொடுத்துருக்குறாங்க. ஆனால் அதுக்கு அவர் என்ன தெரியுமா பெஞ்சமின் சொல்லியிருக்கிறாரு, எங்களை யார் விட்டா என்ன, நாங்கள் தனியாக போய் நாங்கள் எங்கள் யுத்தத்தை செய்வோம், ராஃபால காம்ப்ரமைஸே கிடையாது, ராஃபாவை கைப்பற்றுவோம். ராஃபாக்குள்ளே நுழைஞ்சதுனால தான் பல விஷயங்களை அவங்க கண்டு முக்கியமான ஒரு டாக்குமெண்ட்ல, இம்பார்ட்டண்ட்டான டாக்குமெண்ட்ல சைன் பண்ணியிருக்கிறாரு. எங்கள் மேலே வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்க்கு சொந்தமான ஆயுதங்களை நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா நாங்கள் எங்களுடைய நியூக்ளியர் வெப்பன்ஸை எடுக்கிறதுக்கு நாங்கள் தயங்கவே மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது வருகிற நாட்களில் தான் நமக்கு தெரியும் எப்படி இந்த வார் போக போகுது. ஏன்னா அதுக்கும் இங்கே நடக்கக்கூடிய யுத்தங்களுக்கும் நிறைய சம்பந்தம் உண்டு. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா நியோ நாசி ஹிட்லர், ஹிட்லருடைய வேஷம் தரித்து அவருடைய சிம்பல் எடுத்து சிலர் வந்து போராட்டங்களில் தொடர்ச்சியாக ஈடுபட்டிருக்கிறாங்க. அதாவது இஸ்ரவேலர்களுக்கு விரோதமான ஒரு வெறுப்பையும் கசப்பையும் தெரிவித்திருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கும்போது வருகிற நாட்களில் இது பெரிய யுத்தமாய் மாறுமா? Will this escalate? ஏன்னா ரஷ்யாவும் இன்னைக்கு உக்ரைனும் ரொம்ப ஒரு பயங்கரமான ஒரு இடத்துல இருக்கிறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா ட்ரம்ப் அவங்க பிரசிடென்ட் போஸ்ட் எடுக்கிறதுக்கு இன்னும் ரெண்டு மாதங்கள் தான் இருக்கு. ஒருவேளை ட்ரம்ப் வந்தால் இந்த யுத்தத்தை நிறுத்துவேன்னு சொல்லியிருக்கிறார். எப்படி நிறுத்த போறார் தெரியாது. யுக்ரைனுக்கு கொடுக்கக்கூடிய ஆயுத சப்ளையை நிறுத்தலாம். அப்ப ஆனால் ஜோ பைடன் போன வாரம் கிரீன் சிக்னல் கொடுத்துட்டாங்க, இந்த ஆயுதங்களை ரஷ்யாக்குள்ள இருக்கக்கூடிய சென்டர் ரஷ்யாக்குள்ள நீங்க இதை பயன்படுத்தலாம். பயன்படுத்தின அடுத்த செகண்டே நாங்க இந்த வாரை எஸ்கலேட் பண்றோம்னு ரஷ்யா அறிவிப்பு கொடுத்திருக்கிறது. என்ன நடக்கும்னு தெரியல, நம்ம தொடர்ந்து பொறுத்திருந்து பார்க்கலாம். இஸ்ரேல் தேசத்தினுடைய வரலாறு பக்கங்கள் அடுத்த வாரம் தொடரும்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.